விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே மஞ்சளுடைய உர மேலாண்மையை பற்றி பார்த்துருக்கோம். என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். மஞ்சள் பயிரை தாக்கக்கூடிய நோய்களை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்டாக வீடியோ பார்த்துருக்கோம். எல்லாமே தனித்தனி வீடியோவாக ஒரு 7-8 நிமிஷத்துக்கு இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம தனித்தனியாக பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒட்டுக்காக கொண்டு வந்து ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மஞ்சள் பயிர் A to Z என்னென்ன பண்ணணும், எப்பப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்டேட் கண்டினியூஸாக அதில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மஞ்சள் அப்படின்னா சரியான காலம் அப்படின்னா இதுதான் மே ஜூன் இந்த சீசன் தான் பார்த்திங்கன்னா மஞ்சள் பயிரிடுறதுக்கு ஒரு சரியான சீசன் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வெரைட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா வெரைட்டி இருக்குங்க. கோ 1, PSR 1, PSR 2 இதெல்லாம் நம்ம சேலம், கள்ளக்குறிச்சி பகுதிகளில் பயிரிடக்கூடிய ஒரு ரகங்கள். ஓகேங்களா? அது ரகம் என்னன்னே நிறையா பேர் தெரியாத பயிரிட்டு இருக்காங்க. கோ 1, PSR 1, PSR 2 இதெல்லாம் சேலம் சைடில் பண்ணக்கூடியது. இதை தாண்டி இந்த ரங்கா, ரஷ்மி, சோனியா, கிருஷ்ணா, சுகுணா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாம் பாப்புலரான வெரைட்டிஸ். ஓகே, நம்ம இப்போ விதை ஊன போகிறோம் அப்படின்னா அது உருண்டை மஞ்சளாக இருந்தாலும் சரி, விரல் மஞ்சளாக இருந்தாலும் சரி, விதை நேர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் கன்ஃபார்மாக நம்ம பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? பேக்ரவுண்டில் சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்க சண்டை பெருஞ்சண்டையாக இருக்குது. உழவு முறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வழக்கமாக பண்ணக்கூடிய உழவு முறைகள் தான். 5 கலப்பை கொக்கி கலப்பை ரொட்டேட்டர் 2 சால் விட்டிங்க அப்படின்னா போதுமானது. அடி உரம் என்ன போடலாம் அப்படின்னா யூரியா ஒரு மூட்டை, MOP 25 kilo, single super phosphate பார்த்திங்கன்னா ஒரு 3 மூட்டை, ஜிங்க் ஒரு 15 கிலோ, அப்புறம் நீம் 3 மூட்டை. இதெல்லாம் எதற்காக? அது முக்கியமாக வேப்ப புண்ணாக்கு அதிகமாக சொல்லியிருக்கேன் இல்லையா? இது பார்த்திங்கன்னா மஞ்சளில் பார்த்திங்கன்னா வேர் அழுகலாக இருக்கிறது, கிழங்கழுகல், கரையான் வைக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரும். அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா அடியிலேயே வேப்ப புண்ணாக்கு அதிகமாக பயன்படுத்துகிறோம். அடுத்தது என்ன களைக்கொல்லிகள் அடிக்கலாம்? களைக்கொல்லியை பொறுத்த வரைக்கும் நாம் ரெக்கமெண்ட் பண்ணுறது பெண்டிமெத்தலின் அண்ட் ஆக்சிஃப்ளூரின் கிளைசல். இது பார்த்திங்கன்னா ஆக்சிஃப்ளூரினையும் கிளைசலையும் நம்ம பயன்படுத்த சொல்லுவோம். பெண்டிமெத்தலின் அப்படி நம்ம போகிறப்ப டேங்க் 50 ml அடித்தா போதும். ஆக்சிஃப்ளூரின் ப்ளஸ் கிளைசல் அப்படிங்கிறப்ப ஆக்சிஃப்ளூரின் 20 to 25 ml, 20 to 25 ml போட்டுக்கிட்டு கிளைசல் ஒரு 50 ml போட்டு நம்ம அடித்தோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம என்ன இந்த டைமில் என்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா செடிகள் முளைச்சி வர ஸ்டேஜில் கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களுக்கு முன்னாடி என்ன நோய்கள் வரும்னா வேர் கரையான் வரும், வேர் அழுகல் வரும். இந்த நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்தியே ஆகணும். அந்த வேர் கரையானாக இருக்கட்டும், வேர் அழுகலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே COC, copper oxychloride, metalaxyl, mancozeb இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து கரைச்சி நம்ம ஊற்றினோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? ஒரு இப்போ உதாரணத்துக்கு சிஓசி ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கிட்டு கார்பனேசியம் மோனோசிப்போ இல்லை மெட்டாலாக்சியோ வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன். நம்ம கரைச்சி ஊற்றிக்கிட்டே வேர்களில் ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வேரலுகளாக இருக்கட்டும், வேர்க்கரையான் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வராது. அடுத்தது வந்து நம்ம 30வது நாள் உரம் போடணும். 30வது நாள் முதல் உரம் அடி உரம் போட்டது போக 30வது நாள் முதல் உரம் யூரியா 25 கிலோ, 20க்கு 20 ஒரு மூட்டை, மோரேட் ஆஃப் பொட்டாஸ் MOP அது வந்து 25 கிலோ, சிஎம்எஸ் ஒரு மூட்டை. இந்த இடத்துல நம்ம சிஎம்எஸ் கொண்டு வரோம். எதற்காகனா வேர் பிடிப்புக்கு அந்த வேர் வளர்ச்சிகள், வேர் முடிச்சுகள் இதெல்லாம் உருவாகிறதுக்கு தான் வந்து பார்த்தா 20க்கு 20 அண்ட் சிஎம்எஸ்ஸை நம்ம இந்த இடத்துல உள்ளே கொண்டு வரோம். இரண்டாவது உரம் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நோய் வர ஆரம்பிக்கும். என்ன நோய் வரும்? 30 to 60 நாட்களுக்குள்ளே நோய் வரும். இது வந்து இலைப்புள்ளி நோய் வரும், இலைக்கருகல் நோய், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ இலைப்புள்ளி நோய் வருது அப்படின்னா நம்ம வந்து மோனோசிப்போ அப்படி இல்லைன்னா சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைட் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். மோனோசிப் அப்படிங்கிறது பவஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 3 கிராம், அதாவது ஒரு 3 to 3 gram அதிகபட்சம். ஓகேங்களா? 3 to 4 gram வரைக்கும் போட்டுக்கலாம். இதை வந்து 10 to 15 நாளைக்கு ஒருக்கா இடைவெளியில் ரிப்பீட்டடாக நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். 30 to 60 நாட்கள் கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த இலைப்புள்ளி நோயாக இருக்கட்டும், இலை நெருப்பு நோய் அப்படின்லாம் சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கருகல் நோய், இது எல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம 60வது நாள் வந்து இரண்டாவது உரம் வைப்போம். 60வது நாள் வைக்கக்கூடிய அந்த இரண்டாவது உரம் அப்படிங்கிறது யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 ஒரு மூட்டை, மைரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து 30 கிலோ, சிஎம்எஸ் வந்து 30 கிலோ, நீம் வந்து ஒரு மூட்டை. இப்போ இந்த 60 நாட்களில் நம்ம எதற்காக நீமுக்கு போகிறோம் அப்படின்னா கிழங்குகளுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா உரங்கள் எல்லா பிட்டுலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீமை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாரி தான் கிழங்குகளில் எந்த ஒரு நோயுமே வராத பக்காவாக சேவ் பண்ணிக்கலாம். அடுத்தது 90வது நாள். 90வது நாளில் யூரியா நமக்கு தேவையில்லை. 20க்கு 20 2 மூட்டை, எம்ஓபி வந்து ஒரு மூட்டை, நீம் ஒரு மூட்டை, அவ்வளோதான். மொத்தம் 4 மூட்டை நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவுற ஒரு டைம். ஓகேங்களா? கிழங்கு அடுக்குகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஆகிற ஒரு டைம். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம 20க்கு 20ஐயும் எம்ஓபி நீம் இதெல்லாம் யூஸ் பண்ணோம்னா எம்ஓபி வந்து வெயிட் வர்றதுக்காகவோ கண்டென்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, 20க்கு 20 வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நைட்ரஜன், சல்ஃபர், பொட்டாஸ் எல்லாமே மிக்சிங்கில் வரும். சாரி, என்பிகே மிக்சிங்கில் வரும். ஸோ அதனால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக இந்த டைமில் நம்ம வந்து யூரியா அவாய்ட் பண்ணுறதுக்கு எதுக்குன்னா, இன்னும் வளர்ச்சிகள் அதிகமாக வந்துச்சுன்னா கீழே வந்து கிழங்குகள் எடுத்துக்க முடியாத போயிடும். எடுத்துக்க முடியாத மீன்ஸ் வளர்ச்சி அதிகமாகிடுச்சு அப்படின்னா டப்புன்னு ஒடிஞ்சு விழுந்துரும். கீழே அடியில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால் இந்த தடவை நம்ம யூரியாவை அவாய்ட் பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக வந்து 150வது நாள் நம்ம போகிறோம். 150வது நாள் என்ன உரம், அதாவது 150 to 160 இல்லை 65 நாட்களுக்குள்ளே நம்ம அடுத்த உரம் வச்சிடணும். என்ன உரம் வைக்கிறோம் அப்படின்னா யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 2 மூட்டை, மொயரேட் ஆஃப் பொட்டாஸ் ஒரு மூட்டை, சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் ஒரு மூட்டை, நீம் வந்து ஒரு மூட்டை. அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி உரம். இதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வைக்க தேவையில்லை. ஓகேங்களா? இது வைக்கிறப்ப நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா சிஓசி இருக்கு இல்லையா, கால்சியம் காப்பர் ஆக்சிக்ளோரைட், அந்த காப்பர் ஆக்சிக்ளோரைடை வந்து காப்பர் ஆக்சிக்ளோரைடாக இருக்கட்டும் இல்லை கார்பனேசியம் மோனோசிபாக இருக்கட்டும், இதை எல்லாமே முடிஞ்சால் உரத்தோட கலந்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப இந்த உரம் வச்சு கொஞ்சம் நேரத்தில் தண்ணி கட்டுவீங்க இல்லையா, தண்ணி கட்டினதுக்கப்புறம் அந்த ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த கிழங்கு அழுகல் நோய் இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஓகே, பெரும்பாலும் மஞ்சளை பொறுத்த வரைக்கும் ஒன்று நாற்றங்காலில் ஒரு அழுகல் நோய் வரும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் வேர் அழுகலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேர் கரையானோ இது மாதிரி நோய் வரும். அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா இலை கருகல் நோய் வரும், இலை பேன் நோய் வரும். அவ்வளோதான். இதில் வந்து அப்புறம் கம்பளி பூச்சி நோய் வரும். அவ்வளோதான். இது எல்லாத்துக்குமே ஒரே மருந்து தாங்க, ஒன்றுமே கிடையாது. கார்பனேசியம் மோனோசிப் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பவஸ்டின் மோனோசிப் மட்டும் நீங்கள் தனியாக பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். சிஓசி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வேரழுகல் நோய், வேர்க்கரையானுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்ல. இதில் herbicide அப்படின்னா அவ்வளோதான். இதற்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு களைக்கொல்லி பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபெரியோ டெக்னிக்கலில் வந்து நீங்கள் களைக்கொல்லி பயன்படுத்திக்கலாம். நடுவில் எப்போ வேணாலும் செடிகள் மேலே படாத கீழோரமாக அடிச்சுட்டு போயிடலாம். இது வந்து கிழங்குகளை எந்த வகையிலையுமே பாதிக்காது. அதனால் நீங்கள் ஃபெரியோ டெக்னிக்கல் யூஸ் பண்ணலாம். கிளைஃபோசினேட் அமோனியம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.